Hello friends, welcome to my channel Madhu Kannan. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுலேருந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அதுக்கு ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட்டு காத்திருக்கு. இன்றைக்கி என்னோட அண்ணா பசங்களுக்கு காது குத்து, அதுக்கு தான் நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுலேருந்து நான் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சரை பண்ணி சூப்பரான கிஃப்ட்டை வின் பண்ணுங்கள். சூப்பராக ஃபங்க்ஷனுக்கு முன்னாள் நாள் ஈவினிங்கு அப்படியே நானும் ஹஸ்பண்டும் கிளம்பி என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வாழைப்பழம், தேங்காய் எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தட்டில் வைக்கிறதுக்கு பருப்பு வகைகள் இது எல்லாத்தையும் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் தேவையான பொருள் எல்லாம் வாங்கியாச்சு. நாம் சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணோம். என் ஹஸ்பண்டும் நானும் தான் என்னென்ன பொருள் வாங்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து
தள்ளி வைடாகிரி.
இல்லையா மாமா?
லிஸ்ட் பார்த்து போட்டுட்டு இருந்தாங்க.
இருக்கணும் மாமா, இருக்கணுமே மாமா. சரி இப்போ மாமா வாங்கிக்க, மாமா வாங்கிக்க, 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 மாமா வாங்கிக்க. ஆ வாங்கிக்க. ஆ.
அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்து ஒரு பழ வண்டி கடை இருந்துச்சு. சரி அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போய் என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்கிறத காட்டுறேன். எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அண்ணன் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் தட்டில் வைக்கிறதுக்கு ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் தட்டில் வைக்கிறதுக்கு நிறையா க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு நைட்டே நாங்கள் வந்து எங்கள் அப்பாவோட குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நைட்டு போய் ஃபேமிலியாக அப்படி பாய விரித்து படுத்து பல வருஷங்களாச்சு. ஒரு சூப்பரான ஃபீல் தான் கிடச்சிச்சு. குழந்தைங்க, குட்டீஸு, சொந்தக்காரங்க எல்லாரும் போய் கோயிலில் இருந்து இப்படி எல்லாரும் ஒன்றா ஒரே இடத்துல படுத்து தூங்கி எந்திரிச்சு பேசி கதை பேசி சிரித்து நைன்டிஸ் கிட்ஸோட ஃபீலை திருப்பி அனுபவிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆடு எல்லாமே வந்து நைட்டோட நைட்டாக எல்லாருமே கோயிலுக்கு போயாச்சு. சமைக்கிறவங்க, ஆடு வெட்டுறவங்க, சொந்த பந்தம் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே நைட்டு கோயிலுக்கு போய் கோயிலில் உட்காந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அப்படியே நாங்கள் ஜாலியாக எங்களோட டேவை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே சமையல்காரங்க வந்து நைட்டே சமையலுக்கு தேவையான வேலை எல்லாத்தையும் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷனை ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சோன்னே ஈஸியாக சீக்கிரமாக சமைச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தோடனே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு கோலம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட கைவண்ணத்தை காலையில் எந்திரிச்சோடனே கோயில் வாசலில் கோலம் போட்டேன். ரெண்டு கோலம் போட்டேன். அந்த ரெண்டு கோலத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே இந்த கோலம் நல்லா இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காலை சாப்பாடுக்கான சமையல் வேலையும் அப்படியே சைட் பை சைட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாதான் வரதுக்குள்ள எல்லாரையும் ரிசீவ் பண்ணுறதுக்குள்ள சமையல் வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னைக்கு ஓட ஹீரோ இவர் தான். என்னோட அண்ணன் பையன் பேர் சந்தியா பண்ணன். இவருக்கு தான் இன்னைக்கு மொட்டை எடுக்க போகிறோம். இவருக்கும் இவரோட அக்கா வந்து சந்தியா இந்த ஹீரோயின். இவங்க தான் கொஞ்சம் பெரிய ஹீரோயின் தான், சேட்டைக்கார ஹீரோயின். அப்படியே அவங்களுக்கு இன்னைக்கு மொட்டை எடுக்க போகிறோம்.
பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளையானதுனால மொட்டை எடுக்கிறது அவளுக்கு பயமாக இல்லை. ஸோ அவ பாட்டுக்கு ஜாலியாக இருந்தான். குழந்தை தான் குட்டி பையன் ஃபஸ்ட் டைம் மொட்டை எடுக்கிறான் அப்படின்றது ரொம்ப அழுது எல்லாரையும் பயப்படுற அளவுக்கு அழுக அழுதுட்டாரு சார். சாமியை கும்பிட்டு மொட்டை எடுத்ததுக்கப்புறம் கெடா வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கெடா வெட்டிட்டாங்க. அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வெண்பொங்கல் எல்லாம் போட்டிருந்தாங்க. போய் உட்காந்து காலை சாப்பாடையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சோன்னே என்ன நம்ம ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கொண்டு வந்த சாரியை கட்டி நம்ம மேக்கப் நமக்கு தெரிஞ்ச மேக்கப் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டையும் முடிச்சுட்டு வேறு எங்கள் சின்ன மாமனார் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து அருவாளெல்லாம் வச்சு என்னமோ காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் ஊர்வலத்துக்கு ரெடி ஆயாச்சு. தட்டு பாக்கு ட்ரெஸ் எல்லாத்தையும் வச்சு அழகாக குட்டு வேட்டோட ஊர்வலத்தை முடிச்சதும் தாய்மாமா மடியில் உட்காந்து பிள்ளைங்களுக்கு காதும் குத்தி அழகாக ஃபங்க்ஷனும் முடிச்சாச்சு. கிடா விருதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் ஃபேமிலியாக எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் பஸ்ஸில் சாங்கை போட்டுட்டு வைப் பண்ணிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ஒரு சூப்பரான கொஸ்டின், சூப்பரான கிவ்அவே இருக்குது. இந்த ஃபங்க்ஷனில் என்னோட மையன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.